இதெல்லாம் நீங்க கேட்கலாம். அப்ப ஆத்தா பணமா இருக்கு, நீங்க அதெல்லாம் கேட்கலாம், இதெல்லாம் கேட்கலாம், நீங்களாம் கேட்கலாம். அந்த பார்ட்டிக்கு கண்டிப்பா அவர் பொய் கூட சொல்லலாம், அரசியல்வாதியான பேரை மாத்திக்கிடலாம். ஆனா ஓப்பன் பப்ளிக் ஸ்டேட்மெண்ட் சொல்ற அளவுக்கு ஒரு கட்ஸ், ஒரு ஸ்பைன்ல ஒரு துணிவு இருக்கிறதுனால நம்ம அவர்களை ஏத்துக்கலாம் தான் நான் நினைக்கிறேன். கோயில் நிர்வாகம் கணக்காட்டுறாங்க, ஆனா நிர்வாகத்தை ஓட்டுறாங்க, டிபார்ட்மெண்ட்டை ஓட்டுறதுக்கு அவங்களுக்கு அப்படின்னா ஜேசியோட புள்ள படிக்கிறது, மே துணிமணி உள் துணிமணி வாங்குறது, வாடகை கொடுக்கறது, சினிமாவுக்கு போறது, நகை வாங்குறது, எல்லாமே இறைவனுடைய பணம். ஆனா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அப்படி கிடையாது, போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க மக்கள் வரி பணத்தில் சொல்றாங்க. இவங்க மக்கள் வரி பணம் கிடையவே கிடையாது. இதை தயவு செய்து புரிஞ்சுக்கணும். பல இடங்கள்ல நான் லிப்ட்ல இறங்க போகும்போது டாக்டர்ஸ் நாலு பேர் ஃபேமிலியை பார்க்குறேன், சார் உங்களுக்கு இந்த கேள்வி கேட்குறேன், திருப்பி திருப்பி மக்கள் வரி பணம்ன்றாங்க. ஹைலி எஜுகேட்டட் பீப்புள், சீரியஸான பீப்புள், ரிட்டையர்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸர் கேட்க அவன் அவங்க என்ன சொல்றாங்க, மக்கள் வரி பணம் தவறா செய்யறாங்க. அதை கொஞ்சம் மாத்துறது நீங்க தான் கொண்டு போய் கிடையாது, இந்த பணம் அவங்களுடைய பணம் இல்ல, கோயிலோட பணம். இன்னொரு ஆர்டர் சார், உண்டியல்ல நாங்கள் உங்க உண்டியல்ல போறது சுண்டாக்கா பணம் நீங்க போறதெல்லாம் கோடிக்கணக்கில். நான் சொல்றது அந்த எம்டி சொன்னாலே அந்த வாடகை எடுக்கிறது வேக்கன் கிரவுண்ட் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு கிரவுண்டு வேக்கன், அதுல வரக்கூடிய வாடகை கழிவு இருக்குல்ல, வராதது வராதுன்னு என்ன சொல்லி சொல்ல அரியற தமிழ்ல சொல்ல முடியல சார், தமிழ்ல என்ன சார் பாக்கி வாடகை பாக்கி இருக்குல்ல, லீஸ் பாக்கி, அதை இவங்க நிறைய நடவடிக்கை எடுத்தேன்னு சொல்லி மிஸ்டர் ஸ்டாலின் கூட பயங்கரமா செஞ்சிருக்காருங்க கதையெல்லாம் விட்டார் இல்லையா. அப்போ அதோட விலை ஒன்னா எட்டு மாசத்துல அரியர் வந்தது மட்டும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது நூத்தி ஐம்பத்தோரு கோடி. எட்டு அவங்க சொல்ற அவங்க கையெழுத்து போட்டுருக்காங்க. அப்ப எனக்கு தெரியாம இங்கிலீஷ்ல கையெழுத்து போட்டான்னு சொல்ல முடியுமா? மினிஸ்டர் சொல்ல முடியாது. இப்ப மொத்தம் எவ்வளவு ரூபா? நூத்தி ஐம்பத்தோரு கோடி ரூபா போன மாசம் எட்டே மாசத்துல வருமானம் அரியர்ல, லேண்ட்ல, வேக்கன் சைட்ல, அப்புறம் பில்டிங், அப்புறம் நில சொத்து நாலு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம், அதுல நூத்தி முப்பத்தஞ்சாயிரம் ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபாய்க்கு காணாம் சார். உள்ள எல்லாம் போட்டு இப்ப முன்னாடி மாதிரி நான் வேலை பார்த்தோன்னு உள்ள போட்டீங்கன்னா என்டையர் ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர்ஸ் எல்லாத்தையும் தூக்கி உள்ள வச்சிருவேன். எனக்கு மட்டும் ஏதாவது ஆண்டவன் ஒரு எடுத்துக்க மாட்டேன், சத்தியமா எடுக்க மாட்டேன். உள் உணர்வுகளை சொல்றேன் நான். அவ்வளோ அட்டூழியங்கள் நடந்து எதை எடுத்தாலும் நாங்க தான் பண்றோம். நாங்க நீ ஒரு கூலிக்காரங்க முதல்ல சொல்லிட்டு சொல்லு. கூலிக்காரன யாரு? கூலி யார்கிட்ட வாங்குறீங்க? இறைவன்ட்ட வாங்குறீங்க. ஈஸ்வரன் ஃபண்டில் கூலி வாங்குற ஆளு. எக்ஸப்ட் சீப் சீப் பப்ளிக் மணியில வருது ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா. பட் வேற மினிஸ்டர் அவங்கலேருந்து அவருடைய பிஏ ரெண்டு பிஏ சார், ரெண்டு கமிஷனர் உள்ள வச்சிருக்காங்க சார். ஒரு ஆளுக்கு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம். என்ன அநியாயம் சார்? வத்தரே இல்லை. அப்படிலாம் கூத்தடிக்காதீங்க. இந்த டிபார்ட்மெண்ட்ல அவங்களை கேட்க ஆள் இல்லைங்கிறதால சர்வாதிகாரியா செயல்படுறாங்க. அப்புறம் விளம்பரத்துக்கு வர்றேன், விளம்பரம் வந்துட்டு நான் எலெக்ஷன்ல நிக்க போறேன், மண்டையில மூளை வேணாமா? விளம்பரத்துக்கு நான் நான் இப்போ இதை போய் சொல்றேன் உங்களுக்கு, நேரா போய் மூஞ்சியை ஒரு டக்கு டக்குன்னு போட்டு அது மறப்பீங்களா இல்லையா? ஒன்று இருக்கு இல்லையா, அதை மறைச்சிருங்க. வாயில பேசுறதை மட்டும் நீங்க கொண்டு போங்க. ஒரு விளக்க மாதிரி எனக்கு வேணாம். மீசை மண்ணாங்கட்டி எல்லாத்தையும் அழைச்சிருக்கேன், அதோட அடிச்சு இதுக்கு கீழே வச்சு வாய்ஸை மட்டும் வெளியில பொதுமக்களுக்கு போய் சேருங்க. திருப்பி திருப்பி சொல்றேன், விளம்பரத்துக்கும் ஒரு மண்ணாங்கட்டிக்கும் நான் அடிமை கிடையவே கிடையாது, தெரியாது எனக்கு. Rest of my life I work for the temple. கோயிலுக்கு ஓட்டுறேன். அதுக்கடுத்து தெய்வ விக்கிரகம் வெளிநாட்டிலேருந்து வரணும், அது போல அர்ச்சகருக்கு வேலை பார்க்கணும். அர்ச்சகரை ஏன் அப்படின்னா உடனே நீங்க ஒரே ஆளுகள்லாம் சொல்லாங்க, நான் வேற ஆள் கருப்பு தோல் எனக்கு. என்ன காரணம்னா இதை சிஸ்டமேட்டிக்கா பண்ணி இருபத்தாறாயிரம் கோயிலில் அர்ச்சகர் இல்லாத ஒரு நிலைமையை உருவாக்குறதுக்காக இந்த மாடல்ஸ், இந்த யூஸ்லெஸ் மாடல்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் நிறைய பேச வேண்டிய இருக்கு. இதனுடைய விளைவு என்னன்னா, அவங்களாம் வெளியே போயிட்டாங்கன்னா சூற ஆடப்படும் கோயில். இருபத்தாறாயிரம் கோயில் சார், அர்ச்சகர் இருக்க மாட்டாங்க. எக்ஸாக்ட்லி பிப்டீன் இயர்ஸ்ல இருக்க மாட்டே மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா அநியாயமான இது. நாற்பத்தோராயிரம் ரூபா எக்ஸிகூட்டிவ் ஆபீசர் கோயிலுக்கே வரமாட்டாங்க. உண்டியலை எண்றதுக்கு மட்டும் வீடியோ எடுப்பாங்க, செலவு பண்றதை வீடியோ எடுக்க காட்ட மாட்டாங்க. அவங்களுக்கு நாற்பத்தோராயிரம் ரூபா, அறுபதாயிரம் ரூபாய், எண்பதாயிரம் ரூபாய் சம்பளம் எக்ஸிகூட்டிவ் ஆபீசருக்கு. ஆனா ஆறு விடிய ஏ டு இசட் பண்ணக்கூடிய அர்ச்சகர்களுக்கு எவ்வளவு சேலரினா, மிகப்பெரிய முக்கியமான ஒரு கோயிலில் போறேன், கோயில் பேரை சொன்னா அந்த அர்ச்சகரை பிடிப்பாங்க, நாலாயிரத்தி ஐநூறு ரூபான்றாங்க. ஒரு ஆளோட உடம்பு வந்து கேள்விக்குறி மாதிரி இருக்கு. கேள்விக்குறினா இன்னைக்கு நான் செத்து போயிருவேன் போய் சொன்னா இறைவனுக்கு முன்னாடி. உண்மையிலே கோயிலுக்கு எடை எவ்வளவுன்னா இருபத்தி ஏழு கிலோ அவருக்கு. நான் இப்போ எடையை பார்த்துட்டேன். அவரு நாற்பத்தி ஏழு வருஷமா வேலை பார்க்குறாரு. அவருக்கு ஒரு நாளைக்கு இரநூறு ரூபா சம்பளம். கல்யாணம் ஆகலை, அக்காவுக்கும் கல்யாணம் ஆகலை, ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்கன்னா ஆமா சார் மேலே போயிட வேண்டியதான், எங்களுக்கு வேற எதுவுமே இல்லைன்றாங்க. பழைய வீடுகளில் தங்கி வாழ்றாங்க. இவங்கெல்லாம் ஸ்தானிகர்கள். அர்ச்சகர்களுக்கு இவ்வளவு பெரிய சம்பளம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஒரு அர்ச்சகருக்குலாம் கடலங்குடியில் எவ்வளவு சம்பளம்னு சொல்லி இல்லை கேட்குறேன், அறுபது ரூபான்னார். எவ்வளவு அறுபது ரூபான்னு சொல்லிட்டு இருக்கீங்க? அப்புறம் அந்த அம்மா ஓசி சாப்பாடு போடுது ரைஸு, அதை வச்சு நான் மூவாயிரம் பதினெட்டு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில் போட்டுறீங்களோ அப்படின்னு. சார் ஐயா மன்னிக்கணும், ஒரு நாளைக்கு அறுபது ரூபா இல்லை, மாதத்துக்கு அறுபது ரூபா அப்படின்னாரு. தெய்வ சத்தியம். கடலங்குடி, அவருடைய பேர் கண்ணன். நாளைக்கு சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க வர. நான் சொல்லிவிட்டேன் பாவம். அஞ்சு ஆறு வருஷம் சார் அது போயிடுச்சு. அதுக்கடுத்து திருப்பி வண்டியில் ஏறி எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கேட்குற எவ்வளோன்னா நாற்பத்தோராயிரம் ரூபா. அப்போ வார்த்தை விட்டேன், ஏ குலகாரா உங்களுக்கு இவ்வளோ, உங்க கமிஷனர் ஆஃபீஸில் மூணு ஏசி மிஷின், இதெல்லாம் நீங்க கேட்கலாம். அப்ப ஆத்தா பணமா இருக்கு, நீங்க அதெல்லாம் கேட்கலாம், இதெல்லாம் கேட்கலாம், நீங்களாம் கேட்கலாம், தாராளமா கேட்கலாம். அப்ப ஆத்தாங்கிறது கௌரவமா தமிழ் மதுரையில பாரம்பரியமா நாங்க ஆத்தாள் தான் சொல்லுவோம். அதெல்லாம் நீங்க தப்பாலாம் எடுக்க முடியாது, தாராளமா கேளுங்க. அப்பன் ஆத்தா தஞ்சாவூர்ல பண்ணா ஆயி அப்பன் அப்படிம்பாங்க. அது கலாச்சாரம். நம்ம நம்ம விட்டு இன்னைக்கு இங்கிலீஷ்ல அம்மா கிம்மான்னு கிட்ட கிடக்குறோம், அது இருக்கட்டும். இப்போ நீங்க இதெல்லாம் கேள்வி கேளுங்க, இவ்வளவு பணம் எங்கேருந்து வருது, இவ்வளோ நான் நான் சொல்றேன் உங்களுக்கு ஏத்துக்கிறீங்களா சார் கருத்தை? அதனால நீங்க எல்லாம் கேள்வி கேளுங்க அவங்களை, எந்த இவ்வளவு பணம் எங்கேருந்து வருது, சும்மா இல்லை. இந்த பணம் எல்லாமே தெய்வத்தினுடைய பணங்கள். அதுல ஒரு கோடி எடுத்துக்கிடுங்க. எவ்வளவு கோடி? ஒரு கோடி நீங்க எடுத்துக்கிடுங்க. ஒரு கோடிங்கிறது ஒரு மாசத்துக்கு ஒரு கோடி பெரிய பணம் இல்லை சார். சார் ஒரு கோடி ஒரு லட்சத்து நான் என்னதான் வரலாறே கிடையாது சார், பார்த்தது இல்லை கண்ணில். சம்பளம் வரும், பல வரும், வீட்டில் எடுத்து செலவழிப்பாங்க. ஆனா ஒரு கோடி ரூபா ஒரு மாசத்துக்கு எடுத்துக்க, இருபத்தி ஏழு கோடி ரூபாய் திருப்பி கொடுத்துட்டா
ஐயா எப்படிங்க ஐயா குறைக்க முடியும்? எழுபத்தெட்டு கோடி கொடுத்துருக்குறாங்க, ஒரு கோடி எடுத்துக்க சொல்கிறீங்க, எப்படி குறைப்பாங்க?
எப்படி அவங்க குறைப்பாங்களா? குறைக்கிறது உங்களுடைய பொறுப்பு. ஓட்ட குறைக்கலையா ஓட்ட தூக்கி வெளியேறீங்க. இப்போ ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அதை தூக்கி வெளியேறுவேன்னு சொல்லி ஒரு பாலிட்டிஷியன் சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? அப்போ என்னுடைய குறிக்கோள் என்ன சார்? உடனே நாங்கள் பிஜேபியில் சேர்ந்துட்டாரு ஐயா, வந்து என்ன என்னமோ என்ன செக்ரட்டரி ஆக போறாரு, இவர் மினிஸ்டர் ஆக போறாரு, கவுன்சிலர் ஆக போறாரு, கவுன்சிலருடைய பிஏ ஆக போறாரு, மினிஸ்டரோட பிஏவா இதில் போக போறாரு. இப்படிலாம் கேவலமான பேசுற முட்டாள்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், அடிமட்ட முட்டாள்கள். நான் அந்த எந்த காலத்துலையும் போக மாட்டேன். என்னை காலில் புடின்னு சொல்லிட்டேன்னா உங்களுக்கு காலில் புடிங்க. ஒரே உழைப்பு இங்கே தான், அப்பர் கீழே ஒரு வரைக்கும் கோயிலுக்காக. அதில் மாற்று கருத்து இருக்காது, நீங்கள் எப்போ வேணாலும் பிடிச்சிக்கலாம். அந்த கணக்கில் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பணத்தை திருப்பி வர முடியலை அப்படின்னு சொன்னால் யார் கோயிலை விட்டு வெளியே போகிறேன்னு சொல்கிறா? அந்த பார்ட்டிக்கு கண்டிப்பாக அவர் பொய் கூட சொல்லலாம், அரசியல்வாதியான பேரை மாற்றிக்கிடலாம். ஆனால் ஓப்பன் பப்ளிக் ஸ்டேட்மெண்ட் சொல்கிற அளவுக்கு ஒரு கட்ஸ், ஒரு ஸ்பைனில் ஒரு துணிவு இருக்கிறதுனால நம்ம அவர்களை ஏற்றுக்கலாம் தான் நான் நினைக்கிறேன். Right sir, right sir.